ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் ஒரு வாழை மரம் நட்டு வைக்கலான்னு இருக்கோம். ஆனால் இதுக்கு நாங்கள் ஒரு ரெண்டரை மாதமாகவே இதுக்கான வேலையை ஆரம்பித்தாச்சு. அது என்ன அப்படின்னா, வாழை மரம் நட்டு வைக்க வேண்டிய இடத்துல ஒரு மூணு அடிக்கு குழியை தோண்டி டெய்லி நம்ம வீட்டில் இருக்க ஃபுட் வேஸ்ட்டு, தேங்காய் சரட்டை இது எல்லாத்தையும் உள்ளே போட்டு அதுக்கு மேலே ஒரு லேயர் மண், திரும்ப ஃபுட் வேஸ்ட்டு இப்படி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டே வந்தோன்னா அது ஒரு இயற்கை உரமாக மாறிடும். அதோடு சேர்ந்து மண்புழு உரத்தையும் நம்ம அதோடு சேர்த்து, இந்த மண்புழு உரம் வந்து எல்லா நர்சரி கார்டன்லேயுமே கிடைக்கும். ஸோ அங்கே பாருங்கள், மண்புழு இதிலே இருக்குது. இதை சேர்த்தோம் அப்படின்னா செடி வந்து ரொம்ப செழிப்பாக நல்லா வளமாகவும் வளரும். எந்த பூச்சிக்கொல்லியும் தேவையில்லை, உரமாகவும் அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை ஒரு லேயர் போட்டுக்கலாம். இது ஒரு எந்த விதமான கெமிக்கலும் இல்லாத இயற்கையான உரம். இதை போடுறதுனால எந்த பூச்சியும் அட்டாக் பண்ணாது, அவ்வளோ சீக்கிரம் ரொம்ப ஈஸியாக வளரும், சீக்கிரமாகவும் வளரும். ஸோ அடுத்து வந்து வாங்கிட்டு வந்தால் இது செவ்வாழை கன்று. ஸோ அந்த கன்றை எடுத்து உள்ளே வைக்கலாம். நான் அந்த அந்த குழியில் நடுவில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் சுற்றி மண் போட்டு மூடுறதுக்கு அது வசதியாக இருக்கும். ஸோ வந்து நெக்ஸ்ட்டு அதில் அதோடு சேர்ந்து என்கிட்ட இருக்கிற மாட்டு சாணத்தோடு சேர்ந்த மண் கலவை இருக்குது. ஸோ அதையும் நான் போடுறேன். ஃபுல்லாக சுற்றி ஒரு கேப் இல்லாமல் எல்லா இடத்தையும் ஃபில் பண்ணிக்கிட்டு அதை போட்டு நல்லா டைட் பண்ணணும். அது நல்லா காலில் மிதிக்கணும், இல்லை கையில் இதே மாதிரி சேர்ந்து நல்லா அடித்து அடித்து விட்டு இருக்குனா தான் அது வேர் வந்து ஈஸியாக பிடிச்சிட்டு உள்ளே போகும். ஸோ நல்லா ஸ்ட்ராங்காகவும் வளரும் அந்த மரம். ஸோ நல்லா எவ்வளோ கடிக்க முடியுமோ அவ்வளோ அடித்து டைட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அடித்து வச்சுருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ அடுத்து இன்னும் கொஞ்சம் மண் போட்டு ஃபுல்லாக மூடுறேன், அந்த குழியை ஃபுல்லாக மூடுறேன். ஸோ திரும்பவும் அதை அதே மாதிரி தான் டைட் பண்ணணும். உங்களுக்கு கையால் அடிக்க முடியலை அப்படின்னா காலால் கூட தட்டிக்கோங்க. காலால் மிதிங்க, ஃபுல்லாக ஓரளவு டைட் ஆகும்.
காலை வச்சு மிதிச்சு விடு.
நல்லா அடிக்கணும், எவ்வளோக்கு எவ்வளோ முடிக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் டைட் பண்ணணும். அதை அந்த மண்ணை டைட் பண்ண டைட் பண்ண தான் செடி நல்லா ஸ்ட்ராங்காக அது மரமாக வர்றதுக்கு உதவும்.
மண்புழு லைட்டாக போடும்.
ஸோ இதுக்கு மேலேயும் திரும்ப ஒரு தடவை அந்த மண்புழு உரம் ஒரே ஒரு லேயர் மட்டும் போட்டு விட்டிங்கன்னா அது நல்லா உரமாக யூஸ் ஆகும். ஸோ லேயர் லேயராக போட்டால் தான் அந்த மண் வர்றதுக்கு வசதியாக இருக்கும்.
போட்டோம், ஒரு பாக்கெட் இதுக்கு தான் வாங்கினது. இன்னும் ஒரு பாக்கெட் இன்னும் கொஞ்சம் போட்டு
வேர் வந்து ஸ்ட்ராங்காக வர்றதுக்கு அது யூஸாக இருக்கும். ஸோ அதே மாதிரி போடுங்க.
மண்ணு காலியா?
இந்த மரம் அடுத்து எப்படி வருது அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டில் என்னென்ன செடி நட்டு வைக்கிறீங்கன்றதையும் எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வாழை மரம் நடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கி விடுங்க. விவசாயம் பண்ணுவோம், விவசாயத்தை வளர்ப்போம், இயற்கையோடு சேர்ந்து வாழ்வோம். நன்றி.